Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிஜேபிக்கு எதிராக வந்து இந்தியாவே ஒன்றிணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைச்சாங்கப்பா எதிர்கட்சி எல்லாமே சேர்ந்து. நம்ம தமிழகத்தோட டிஎம்கே கட்சியும் வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணியில் இருக்காங்க அப்படின்லாம் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்தியா கூட்டணிங்கிறது வந்து வலு விழந்துக்கிட்டே இருக்குது. பீகார்ல இருந்து ஃபர்ஸ்ட்டு அதுலேருந்து அந்த இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறினாங்க. அந்த சிஎம்ஏ வந்து பிஜேபியில் சேர்ந்து மினிஸ்டர் ஆயிட்டாரு, சிஎம் ஆயிட்டாரு அப்படின்லாம் இருக்க, அதுக்கப்புறமா மேற்குவங்கத்தோட மம்தா பானர்ஜி இருக்காங்களா, அவங்களுமே வந்து எங்க இந்த கூட்டணி மேலே வந்து நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி காங்கிரஸ்க்கு அவ்வளோ தொகுதிகளாக அவங்க கேட்குற தொகுதிகளெல்லாம் வந்து நாங்கள் சீட் கொடுக்க முடியாது, எங்கள் ஊர் வரைக்கும் வந்தாரே என்ன பாட்டு போக மாட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, காங்கிரஸோட அந்த பிரச்சனை வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து ஒரு சின்ன விரிசல் மாதிரி இருந்தது. ஆம் ஆத்மி கட்சியும் வந்து அதுல இருந்து விலக போற மாதிரி தெரியுதுப்பா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லியில ஒரு சீட்டு வேணாலும் நாங்கள் காங்கிரஸ்க்கு தரோம், காங்கிரஸ் அந்த அளவிற்கு வலிமையானதாக எழும் என்பது எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காருல்ல, அவர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா கூட்டணிங்கிறது நாளுக்கு நாள் வலுவிழந்துக்கிட்டே இருக்குது. எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து பிஜேபியை வந்து டும்சம், எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து பிஜேபியை வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இந்தியா கூட்டணி பார்க்குறப்ப தெரியுது. ஸோ என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.